Hi friends, welcome back to My Dream Business. எனக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நீதி ஆட்டோ கன்சல்டிங் வந்திருக்கோம். ஸோ இந்த கடையை பற்றி ஆல்ரெடி வந்து நம்ம சேனல் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே வந்து இந்த கன்சல்டிங் வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். எதுக்காண்டி போடுறோம் அப்படின்னா, இங்கே வந்துட்டு பட்ஜெட் பைக் எல்லாம் வந்து சேல் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு 10,000 ரூபாய் தான் என்கிட்ட இருக்குது, ஆனால் எனக்கு ஒரு வண்டி வேணும்னாலுமே இங்கே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். 20,000 ரூபா வண்டி வேணாலும் எடுத்துக்கலாம். 50,000 1 லட்சம் வண்டி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு டிவிஎஸ் எக்ஸல்ல இருந்து, ஸ்கூட்டி பெப்ல இருந்து, கியர் வித்தவுட் கியர்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சிருக்காங்க. எப்பயுமே இங்க வந்து பாத்தீங்கன்னா 60-70 வண்டிக்கு மேலே வச்சிருப்பாங்க. இந்த வீடியோல வந்து நம்ம அதை நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த கடையோட ஸ்டாஃப் வந்து நமக்கு வந்து எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு ஸ்பெஷல் ஒரு ஆஃபர் வேற சொல்லியிருக்காங்க. அந்த ஆஃபர் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ எல்லாம் வந்து கடைசியில வந்து நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து நம்மகிட்ட இருக்க யூனிகான் வண்டி வந்து பார்த்தலாம். யூனிகான் வண்டி வந்து உங்களுக்கு லாங் போகிறதுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். உடம்பு எதுவும் வலி இல்லாமல் நீட்டாக போயிட்டு வந்துடலாம். யூனிகானில் வந்து நம்மகிட்ட ஒரு 4 வண்டி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 2018 மாடலு, ஒரே ஓனர், மதுரை வண்டி, செல்ஃப் எல்லாமே பக்காவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 52,000 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸும் நல்லாயிருக்கும், பேட்டரி எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரே ஓனர், மதுரை வண்டி. இதுக்கு ஃபைனான்ஸ் போடணும் அப்படின்னா ஒரு 15,000 ரூபா இனிஷியல் கட்டுங்க. மீதி அமௌண்ட் வந்து நம்ம அப்படியே ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். கிலோமீட்டரும் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு, 37,000 வந்து ஓடி இருக்கு. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து BS4 unicorn 2019 model. Front tyre வந்து புதுசு, பேக் டயர் நல்ல கண்டிஷனில் இருக்கும். மொத்தம் ஒரு 21,000 கிலோமீட்டர்ஸ் வந்து ஓடி இருக்கு. இது வந்து ராம்நாடு வண்டி, ஒரே ஓனர், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 55,000 ரூபா வரும். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து யூனிகான் 2017. இதுவும் பார்த்தீங்கன்னா BS4 carburettor type தான். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸு, பேட்டரி எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஒரே ஓனர். இது வந்து மதுரை வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து 2013 யூனிகான். இதுவும் ஒரே ஓனர், மதுரை வண்டி. மெயின் எல்லாமே கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து சுசுகி ஜிக்ஸர் 2015 மாடலு. ஃப்ரண்ட் டயர் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கும். பேக் டயர் மட்டும் இதில் கொஞ்சம் மாத்திர கண்டிஷனில் இருக்கும். செல்ஃப் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு 35,000 கிலோமீட்டர்ஸ் வந்து ஓட்டியிருக்காங்க. ஒரே ஓனர், மதுரை வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஃபைனான்ஸ் போடலாம், போட்டுக்கலாம். 15,000 இன்சியல் கட்டினா போதும். பார்க்குறது வந்து pulser 220. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயருமே புதுசு, ரெண்டுமே கம்பெனி டயர்ஸு, நல்லாயிருக்கும்.
செல்ஃப் எல்லாமே பக்காவாக இருக்கும். ஒரே ஓனரு, மதுரை வண்டி, 2015 மாடலு, கார்பரேட்டர் டைப் தான். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45,000 ரூபா. ஃபைனான்ஸ் போடலாம்னாலும் போட்டுக்கலாம். ஒரு 15,000 இனிஷியல் கட்டினா போதும். மீதி அமௌண்ட் வந்து நம்ம ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். அடுத்து வந்து Pulsar 2018 150 மாடலு. இதுலேயும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸும் நல்லாயிருக்கும். 30,000 கிலோமீட்டர்ஸ் கிட்ட ஓட்டியிருக்காங்க. BS4. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 42,000 ரூபா. இந்த வண்டிக்கு ஒரு 10,000 இனிஷியல் கட்டினா போதும். மீதி அமௌண்ட் வந்து நம்ம அப்படியே ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹீரோ பேஷன் ப்ரோ 2021 மாடல், BS6. வண்டி வந்து ஒரு 18,000 கிலோமீட்டர்ஸ் வந்து ஓட்டியிருக்காங்க. ஒரே ஓனர், மதுரை வண்டி. ரெண்டு டயர்ஸுமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். செல்ஃப் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்கிறோம். இதுக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா. ஃபைனான்ஸ் போடணும்னாலும் ஒரு 13 ரூபா இருந்தால் போதும். மீதி அமௌண்ட் வந்து நம்ம அப்படியே ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து hero Splendor plus 2021 model, BS6. Front and back ரெண்டு டயர்ஸும் நல்லாயிருக்கும். மெயின் எல்லாமே தெளிவாக இருக்கும். செல்ஃப் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரே ஓனர், மதுரை வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 61,000 ரூபா. BS6இல் வந்து நல்லா போகிற வண்டி வந்து ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு. அடுத்து வந்து டிவிஎஸ் ரேடியான் 2020 மாடலு, BS6. ஒரே ஓனர், மதுரை வண்டி. பேட்டரி வந்து புது பேட்டரி. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸும் நல்லாயிருக்கும். செல்ஃப் எல்லாமே பக்காவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 48,000 ரூபா. 15,000 இனிஷியல் கட்டினா போதும். மீதி அமௌண்ட் அப்படியே ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். அடுத்து வந்து நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி சிடி 110 2021 மாடலு. 19,000 கிலோமீட்டர்ஸ் வந்து ஓட்டியிருக்காங்க. மிலிட்ரி கிரீனில் வந்துடும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸ் நல்லாயிருக்கும். செல்ஃப் எல்லாமே நல்லாயிருக்கும். மதுரை வண்டி, ஒரே ஓனர். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 52,000 ரூபா. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து பிளாட்டினா 2019 BS4 carburettor type. ஒரே ஓனர், மதுரை வண்டி. 35,000 கிலோமீட்டர்ஸ் வந்து ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 38,000 ரூபா. அடுத்து வந்து யமகால இருக்க ஸ்கூட்டர்ஸ் வந்து பார்த்துடலாம். யமகால வந்து நம்மகிட்ட ஃபேசினோ, ரே இசட்டாரு இந்த ரெண்டு வண்டி இருக்கு. இப்போ ரே இசட்டார் வந்து 2020 21 மாடல் இருக்கு. 22 வரை இருக்கு. ஸோ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 2022 ரே இசட்டார். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 75,000 ரூபா வரும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸும் நல்லாயிருக்கும். மெயின் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரே ஓனர், மதுரை வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 75,000. ஃபைனான்ஸ் போடணும்னா ஒரு 15,000 முன்பணம் கட்டினா போதும். மீதி அமௌண்ட் வந்து நம்ம அப்படியே ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து ரே இசட்டார் 2021 மாடல். இது வந்து சியான் கலர் வந்துடும். அதுலேயே வந்து ப்ளூ கலர் இருக்குது, மேட் ப்ளூ. ரெண்டுமே ஒரே மாடல் தான். ரெண்டுமே 67,000 ரூபா ப்ரைஸ் வரும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரே ஓனர், மதுரை வண்டி.
எல்லாமே கம்மியான கிலோமீட்டர்ஸ் ஓடின வண்டி தான். எல்லாமே ஒரு 20,000 கிலோமீட்டர்ஸ்குள்ள தான் ஓடி இருக்கு. ஃபைனான்ஸ் போடணும்னா ஒரு 15,000 முன்பணம் கட்டினா போதும். மீதி அமௌண்ட் வந்து நம்ம அப்படியே ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குற வந்து பேசினோல 2021 மாடலு, மேட் ப்ளூ. இது வந்து அருப்புக்கோட்டை வண்டி, ஒரே ஓனரு. இதுக்கு ஃபைனான்ஸ் போடணும்னாலும் ஒரு 15,000 முன்பணம் கட்டினா போதும். இதில் 21 மாடலில் மொத்தம் நம்மகிட்ட மூணு வண்டி இருக்குது. ரெண்டு ரெட்டு இருக்குது. அதேமாதிரி அது வந்து 2021 மாடலு, மதுரை வண்டி, ஒரே ஓனரு. ஸோ எல்லாத்துலேயுமே செல்ஃப் எல்லாமே நல்லா இருக்கும். பேட்டரி எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும். ஒரே ஓனர், மதுரை வண்டி, மெயின் எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65,000 ரூபா. எல்லாமே கம்மியான கிலோமீட்டர்ஸ் தான் ஓடி இருக்கு. மொத்தம் ஒரு 20,000 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் ஓடி இருக்கும். 21ல் மூணு மாடலு. இது வெறும் 13,000 கிலோமீட்டர்ஸ் தான் ஓடி இருக்கு. இதுவும் ஒரே ஓனர், மதுரை வண்டி, பேட்டரி எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து 2022 மாடலு, சியான் கலர். இது வந்து டிஜிட்டல் மீட்ரு, எல்இடி ஹெட்லைட் வந்துடும். இதுவும் ஒரே ஓனர், மதுரை வண்டி. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு 17,000 கிலோமீட்டர்ஸ் வந்து ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 70,000 ரூபா. ஃபைனான்ஸ் போடணும்னாலும் போட்டுக்கலாம். ஒரு 15,000 இனிஷியல் கட்டினா போதும். மீதி வந்து ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அக்சஸ் 2021 மாடலு, Single Owner, Madurai வண்டி. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸுமே புதுசு தான். ரெண்டுமே நல்லாயிருக்கும். மொத்தம் ஒரு 20,000 கிலோமீட்டர்ஸ் வந்து ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65,000. ஃபைனான்ஸ் போடணும்னா ஒரு 15,000 முன்பணம் கட்டினா போதும். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து அக்சஸில் 21 மாடலு. இது வந்து ரெண்டு ஓனரு, மதுரை வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா. மொத்தம் ஒரு 20,000 கிலோமீட்டர்ஸ் கிட்ட ஓடி இருக்கு. மேனி front and back tyres, battery எல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து ஆக்டிவா 6G 2021 model, ஒரே ஓனரு, மதுரை வண்டி. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸும் நல்லாயிருக்கும். மொத்தம் ஒரு 21,000 கிலோமீட்டர்ஸ் வந்து ஓடி இருக்கு. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து Suzuki Burgman 2019 model, carburettor type, single owner, Madurai வண்டி. அக்சஸ் இதுக்கும் ஒரே இன்ஜின் தான். பாடி மட்டும் கொஞ்சம் அதை விட இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். லாங்குக்கும் போகிறதுக்குலாம் நல்லாயிருக்கும். ஒரே ஓனர், மதுரை வண்டி. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 58,000. ஃபைனான்ஸ் போடணும்னாலும் போட்டுக்கலாம். 15,000 இன்சியல் கட்டினா போதும். நம்ம பேங்க்லேயும் போட்டுக்கலாம், லோக்கல் ஃபைனான்ஸ்லேயும் போட்டுக்கலாம். அடுத்து பார்க்குறது வந்து பர்க்மனில் 2021 மாடலு, BS6. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸும் நல்லாயிருக்கும். செல்ஃப் எல்லாமே பக்காவாக இருக்கும். இது வந்து எல்இடி ஹெட்லைட் வந்துடும், டிஜிட்டல் மீட்டர் வந்துடும். ஃப்ரண்ட் வந்து டிஸ்க் வர மாடலு. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70,000 ரூபா. ஒரே ஓனர், மதுரை வண்டி. அடுத்து ஆக்டிவா 125 2018 மாடலு, ஒரே ஓனர், மதுரை வண்டி, கார்பரேட்டர் டைப்பு.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45,000. ஃபைனான்ஸ் போடலாம் போட்டுக்கலாம். ஒரு 13,000 முன்பணம் கட்டினீங்கன்னா போதும், மீதி அமௌண்ட் வந்து ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். அடுத்து வந்து ஆக்டிவா 5G 2019 model, ஒரே ஓனரு, மதுரை வண்டி. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸும் நல்லாயிருக்கும். பேட்டரிலாம் புது பேட்டரி தான். செல்ஃப் எல்லாமே பக்காவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 53,000 ரூபா. அடுத்து நீங்கள் பார்க்குற வந்து ஆக்டிவா 4G 2017 model, ஒரே ஓனரு, மதுரை வண்டி. வண்டியில் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் 40,000 ரூபா. ஃபைனான்ஸ் போடணும்னா ஒரு 15,000 முன்பணம் கட்டினா போதும், மீதி அமௌண்ட் வந்து ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து ஆக்டிவா 3G 2015 model, ஒரே ஓனரு, மதுரை வண்டி. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸும் புதுசு, செல்ஃப் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 34,000 ரூபா. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து ஆக்டிவா 110 model 2015, front and back ரெண்டு டயர்ஸும் நல்லாயிருக்கும். மெயின் எல்லாமே சுத்தமாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 34,000 ரூபா. ஃபைனான்ஸ் போடணும்னாலும் போட்டுக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து ஜூபிட்டர் 2018 மாடலு, 45,000 ரூபா இதோட ப்ரைஸு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸும் நல்லாயிருக்கும். பேட்டரிலாம் புது பேட்டரி, ஒரே ஓனரு, மதுரை வண்டி. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஜெஸ்ட்டு 2017 மாடலு, ஃப்ரண்ட் பேக்கு ரெண்டு டயர்ஸுமே புதுசு, பேட்டரி எல்லாமே புது பேட்டரி. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபா. ஃபைனான்ஸ் போடலாம்னு போட்டுக்கலாம். 15,000 முன்பணம் கட்டினா போதும். அடுத்து வந்து ரே இசட் 2018 மாடலு BS4. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர், மதுரை வண்டி. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸும் நல்லாயிருக்கும். செல்ஃப் எல்லாமே பக்காவாக இருக்கும். மொத்தம் ஒரு 17,000 கிலோமீட்டர்ஸ் தான் ஓட்டியிருக்காங்க. வண்டி வந்து லைட் வெயிட்டாக இருக்கும். BS4. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45,000 ரூபா. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து 2019 XL 100 self model, ஒரே ஓனர், மதுரை வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து டிவிஎஸ் XL 100 2021 model, இதுலேயும் செல்ஃப் ஸ்டார்ட் வந்துடும். ஒரே ஓனர், மதுரை வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபா வரும். 2021 மாடலு டிவிஎஸ் ஸ்கூட்டி பெப்பு, ஒரே ஓனர், மதுரை வண்டி. மொத்தம் ஒரு 10,000 கிலோமீட்டர்ஸ் கிட்ட தான் ஓடி இருக்கு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயர்ஸும் நல்லாயிருக்கும். ஒரே ஓனர், மதுரை வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 54,000. ஃபைனான்ஸ் போடலாம்னு போட்டுக்கலாம். 15,000 முன்பணம் கட்டினீங்கன்னா போதும், மீதி அமௌண்ட்டை ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம். இப்போ அதே 2021 மாடல்லே ப்ளூ கலரு. ஃபர்ஸ்ட் பார்த்தது ரெட்டு, இது அதிலே ப்ளூ. இதுவும் சேம் மாடல், 2021 தான், சேம் கண்டிஷனில் இருக்கும். ஒரே ஓனர், மதுரை வண்டி. இதுவும் அதே ப்ரைஸ் தான், 54,000 வரும்.
ஃபைனான்ஸ் போடலாம்னு போட்டுக்கலாம். அடுத்து ஸ்கூட்டி ஜஸ்ட்டு 2015 மாடலு. இதுவும் ஒரே ஓனர், மதுரை வண்டி தான். இதுக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா. ஸோ இப்போ வந்து ஓரளவு முன்னாடி இருக்கிற வண்டிகளை வந்து கவர் பண்ணியிருக்கோம். இது போக நம்மகிட்ட குடோனில் வந்து வண்டி வந்து நிறையா இருக்குது. நம்ம அக்சஸில் வந்து BS4 இருக்குது, நம்ம பேஷன் ப்ரோ, பல்சர் எல்லாமே நிறையா வண்டி இருக்குது. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா செகண்ட் ஹேண்ட் வண்டி வந்து நானே உங்களுக்கு செக் பண்ணி கொடுத்துருவேன். வீடியோ பார்த்துட்டு வர்ற கஸ்டமருக்கு நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கிறோம்னு சொல்லி பயப்பட வேணாம். நாங்களே உங்களுக்கு எல்லாமே செக் பண்ணி கொடுத்துருவோம். சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு பேட்டரி வந்து செல்ஃப் எதுவும் எடுக்கலை அப்படின்னா புது பேட்டரி உங்களுக்கு அன்னைக்கு தேதியிலேருந்து புது பேட்டரி கம்பெனி பேட்டரி போட்டே கொடுத்துருவோம். எல்லா சர்வீஸும் இங்கேயே பார்த்து ரெடியாக கொடுத்துருவோம். இது வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு வர கஸ்டமருக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து ஸ்பெஷலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.